DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் தொடர்பான ஆலயங்களை தரிசனம் பண்ணுறோம். நமது வாழ்க்கைக்கு எவையவையெல்லாம் தேவையோ அவற்றையெல்லாம் அருளக்கூடியவை தெய்வங்கள். நம்ம எல்லாருக்குமே தெரியும். நமக்கு சொத்து சுகம் வேணுமா, தெய்வம் கொடுக்கறதுன்னு நினைக்கிறோம். நமக்கு ஒரு கஷ்டம் தேடி வருதா, தெய்வம் கொடுக்கறதுன்னு நினைக்கிறோம். கர்மா காரணமாக தெய்வம் நமக்கு கொடுக்கிறது. ஒரு ஞானம் கிடைக்கணுமா, அந்த ஞானத்தை தெய்வம்தான் நமக்கு கொடுக்கிறது. ஒரு அஞ்ஞானம் இருக்கா, இந்த காலத்தில் நம்ம அஞ்ஞானத்தில் திளைக்கணும் அப்படின்னு பகவான் எழுதி வச்சிருக்கான். அஞ்ஞானத்தில் சில காலம் இருக்கும் இல்லையா? நமக்கு என்ன கிடைச்சாலும் கடவுள் கொடுப்பது அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. முருகப்பெருமான் அருளக்கூடிய பல திருத்தலங்களில் கழுகுமலை அப்படின்னு ஒன்று இருக்குது. கழுகுமலை. இந்த கழுகுமலை எங்கே இருக்குன்னா கோவில்பட்டியிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது கழுகுமலை. கோவில்பட்டின்னா நம்ம அத்தனை பேருக்கும் கடலை முட்டாய் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இந்த கோவில்பட்டின்னு சொன்னாலே பக்கத்தில் இருக்கிற கழுகுமலை இனிமேல் நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். பல பேருக்கு தெரியும், தெரியாதவர்களுக்காக நான் சொல்கிறேன். இந்த கழுகுமலையில் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறார். அவருக்கு பெயர் கழுகாச்சலமூர்த்தி அப்படின்னு பேர். இந்த முருகனுக்கு பேர் கழுகாச்சலமூர்த்தி. கழுகுமலையில் குடிகொண்டிருக்கிறவர். ஒரு ஒரு மலைக்கும் ஒரு பேருக்கு ஒரு காரணம் உண்டு நம்ம பார்த்துருக்கோம். கழுகுமலை, ஏன் இதை கழுகுமலைன்னு சொல்கிறோம்? இப்போ இங்கே திருக்கழுக்குன்றம்னு இருக்குது செங்கல்பட்டுக்கு பக்கத்தில். கழுகு தொடர்பான தலம். தலபுராணத்தில் கழுகுகள் பற்றிய செய்திகள் உண்டு. இந்த கழுகுமலைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, நம்ம கொஞ்சம் ராமாயணம் காலத்துக்கு போகணும். ராமாயணம் காலம். ராமாயணத்தில் சீதையை ராவணன் கவர்ந்து செல்வான். நம்ம படிச்சிருக்கோம். ராமனும் லட்சுமணனும் இல்லாத போது இந்த சீதை தனியாக இருக்கின்ற போது இந்த சீதையை தந்திரமான முறையில் கவர்ந்து செல்கிறான் ராவணன். ராவணன் ஒரு புஷ்பக விமானத்தில் போகிறான். அப்படி புஷ்பக விமானத்தில் செல்கிற போது ஜடாயு பறவை இருக்குது பார்த்தீங்களா, ஜடாயு. அந்த ஜடாயு துரத்திட்டு வருது. சீத்தை அபயக்குரல் கொடுக்கிறாள், என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க ராமா. தனது கணவனை விழித்து கூப்பிடுகிறாள், அழைக்கிறாள்.
இந்த போகிற போது ராமனுக்கும் கேட்கல, சீதைக்கும் கேட்கல. அப்ப இந்த ஜடாயு பறவை என்ன பண்றது, வந்து இந்த ராவணன் கவர்ந்து செல்கிறான் அல்லவா, ராவணனை தடுத்து சீதையை மீட்க முயல்கிறது. ராவணன் சாதாரணப்பட்டவன் அல்ல. ராவணன் என்ன பண்றான், இந்த ஜடாயு என்கிற பறவையின் இறக்கைகளை வெட்டுகிறான். பறவைக்கு பிரதானம் என்னன்னா ரெக்கை. ரெக்கையை வெட்டியாச்சுன்னு முடிஞ்சு போச்சு. யானைக்கு எதில் உயிர் அப்படின்னா அந்த தும்பிக்கை சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் தான் யானையுடைய பலமும் உயிரும் காணப்படுகிறது. அதில் எந்த விதமான ஆபத்தும் வந்துவிடக்கூடாது. இந்த இறக்கைகளை வெட்டினதுனால ஜடாயு இறக்கை அறுபட்டு கீழே விடுறது. மிகச்சரியாக அந்த நேரத்தில் சீதையின் அபயக்குரல் கேட்டு ராமனும் லட்சுமணனும் ஓடி வருகிறார்கள். இறக்கை அறுபட்டு கீழே துடித்து கொண்டிருக்கிற இந்த ஜடாயு பறவையை பார்க்கிறார்கள். இந்த ஜடாயு கிட்ட போய் கேட்குறாங்க. அப்ப ஜடாயு அப்பத்தான் விஷயம் சொல்கிறது. சீதாதேவியை ராவணன் கவர்ந்து செல்கிறான், அவனை தடுத்து நிறுத்த முற்பட்ட போது எனது இறக்கைகளை விட்டுவிட்டான், இன்னும் சற்று நேரத்தில் நான் இறந்து விடப் போகிறேன் அப்படிங்கிற தகவலை ஜடாயு சொல்கிறது. சோகமாக அந்த தகவலை கேட்கிறான் ராமபிரான். ராமபிரான் கேட்டு முடிச்ச பிறகு கொஞ்ச நேரத்தில் ஜடாயுவானது இறந்து விடுகிறது. இந்த ஜடாயு பறவைக்கு ஈம காரியங்கள் செய்யணும் இல்லையா, அதை யார் செய்கிறா? ராமபிரானே செய்கிறான். தனது தந்தைக்கு செய்வது போல இந்த ஜடாயு பறவைக்கு ஈம காரியங்களை செய்கிறான். நீங்க ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா தசரதர் இறந்த போது உடனே போய் அவருக்கு காரியத்தை பண்ண முடியல ராமபிரானால. பின்னாட்கள் தான் பல தீர்த்தங்களில் தனித்தனியாக அப்பாவுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செஞ்சார்னு நம்ம பார்த்துருக்கோம். இறந்த உடனே போய் செய்யலை. ஆனால் பாருங்க, இந்த ஜடாயுக்கு இறந்த உடனே ஈமக்காரியங்களை ஈமக்கடன்களை செய்கிற ஒரு பேரு ராமனுக்கு கிடைச்சது. தந்தைக்கு நிகரானவர் ஜடாயு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா ஈமக்காரியமும் பண்ணி முடிச்சுட்டார். இந்த ஜடாயுக்கு ஒரு தம்பி உண்டு, சம்பாதி கழுகு. சம்பாதின்னு பேர். கழுகு முனிவர்னே அவருக்கு பேர் உண்டு சம்பாதிக்கு. அண்ணன் இறந்த போது தான் பக்கத்தில் இல்லையே, தன்னால ஈம காரியங்களை செய்ய முடியவில்லையே அப்படின்னு அந்த சம்பாதியானது வருந்துகிறது. பக்கத்தில் இல்லை. இப்போ இன்னைக்கே பார்க்குறோம் இல்லையா, பல குடும்பங்களில் பார்த்தோம் அப்படின்னா சென்னையில் அப்பா அம்மா இருப்பாங்க வயசான காலத்தில், அவர்களுடைய வாரிசுகள் வெளிநாட்டில் இருப்பாங்க. இறந்த உடனே வந்து காரியங்களை செய்வதற்கு அவர்களால் வர முடியாது, விமானங்கள் கிடைக்காது, விடுப்பு கிடைக்காது, எத்தனையோ காரியங்கள் இருக்கலாம், எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். அது மாதிரி பாருங்க, அந்த நாட்களிலேயே இந்த சம்பாதிக்கு தகவல் தெரியல, தனது அண்ணனுக்கு உண்டான காரியங்களை செய்ய முடியல, வருந்துகிறது. அனுமன் மூலம்தான் தகவல் கிடைச்சது தாமதமாக. ரொம்ப வருத்தப்படுறது சம்பாதிங்கிற கழுகு. இந்த கழுகு என்ன பண்றது, ராமபிரானை சந்திச்சு ராமபிரானை வணங்கிவிட்டு, எனது அண்ணனுக்கு என்னால் காரியங்களை உடனே செய்ய முடியலையேங்கிற வருத்தம் என்னோட மனசில் இருக்கு, என்னால் பண்ண முடியல, நான் வர முடியல, இதற்கு என்ன பரிகாரம், என்ன நான் நிவர்த்தி செய்யணும், எப்படி நிவர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு கேட்கிறது. அப்ப சொல்றான் ராமபிரான் சொல்கிறார், கஜமுக பர்வதம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த கஜமுக பர்வத்திலே நீ போய் தவம் இருக்க துவங்கு, விரைவிலேயே உனக்கான பதில் கிடைக்கும் அப்படிங்கிற. உடனே சம்பாதி புறப்பட்டு கஜமுக பர்வதம் வருது. அதாவது கழுகுமலை. கழுகுமலை இருக்கு பார்த்தீங்களா? இதற்கு இன்னொரு பெயர் கஜமுக பர்வதம். இந்த சம்பாதிங்கிற கழுகு இந்த மலையில் அமர்ந்து தவம் செய்த காரணத்தினால், முருகப்பெருமானது அருள் பெற்ற காரணத்தினால் இந்த சம்பாதியின் பெயரிலேயே கழுகுமலை என்று இந்நாட்களில் அழைக்கப்படுகிறது. கழுகுமலைக்கான பேர் காரணம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? சம்பாதிங்கிற கழுகு ஆயிரக்கணக்கான வருடங்களாக இந்த மலையில் தவம் இருந்ததான். என்ன காரணத்திற்காக? ராமபிரான் சொல்லியிருக்கிறார், அந்த மலையிலே தவம் இரு, உரிய காலத்திலே உனக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார் இல்லையா? அதனால உட்கார்ந்து தவம் இருக்கு. 1000 வருடங்கள் கழித்து முருகப்பெருமான் வர்றார். எந்த மலைக்கு? கஜமுக பர்வதத்திற்கு வருகிறார். எதற்காக வருகிறார்? சூரசம்ஹாரத்திற்காக புறப்பட்டு செல்கின்ற போது அவர் செல்கின்ற வழியில கஜமுக பர்வதமானது, அதாவது கழுகுமலையானது வருகிறது. இப்படி வருகிற போது இந்த கஜமுக பர்வதத்தில் அப்போது இருக்கக்கூடியவர்கள், அங்கே இருக்கிறவங்க சொல்றாங்க, முருகா நீ அழிக்க போறியே, யாரு? சூரபத்மன் திருச்செந்தூருக்கு சென்று கொண்டிருக்கிறாயே, அதே அசுர கூட்டத்தை சார்ந்தவன் தாருகாசுரன்.
அந்த தாருகாசுரன் இந்த பகுதியிலே இருந்து கொண்டு எங்களையும் எல்லோரையும் தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறான், எல்லோரையும் அழித்து கொண்டிருக்கிறான். அவனது அட்டகாசத்தை தாங்க முடியவில்லை. அவனை அழிக்க வேண்டிய பொறுப்பு உனக்குத்தான் இருக்கிறது முருகா. நீதான் அந்த தாருகாசுரனை அழிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பெயரிலே இந்த கஜமுக பர்வதத்திலேயே தங்குகிறான் முருகப்பெருமான். தாருகாசுரனையும் அழிக்கிறான். தாருகாசுரன் அழிபட்டது எங்க? கழுகுமலை. தலபுராணம் சொல்கிறது. இந்த இடத்துல அழித்து விட்டு சில காலம் இங்கே தங்குகிறான். யார்? முருகப்பெருமான் தங்குகிறான். ஒரு மிகப்பெரிய போர், ஒரு மிகப்பெரிய யுத்தம் முடிந்தவுடனே சில காலம் ஓய்வெடுக்க வேண்டும். அதற்காக முருகப்பெருமான் இங்கே தங்குகிறான். அப்போதுதான் சம்பாதியின் அறிமுகம் கிடைக்கிறது. சம்பாதிங்கிறது யாரு? ஜடாயுவோட தம்பின்னு பார்த்தோம், கழுகு முனிவர்னு பார்த்தோம். அவருடைய பெயரால்தான் இந்த கஜமுக பர்வதம் அப்படிங்கிற மலை கழுகு மலைன்னு மாறித்துன்னு பார்த்தோம். இந்த இடத்துல சம்பாதியுடைய தொடர்பு கிடைச்ச உடனே சம்பாதி என்ன பண்றான்? சம்பாதி இந்த கழுகு முனிவர் என்ன பண்றார்? அப்பா, சூரபத்மன் இருக்கக்கூடிய இடத்த இவர் தான் சொல்றாராம். தாரகாசுரனை அழிச்சாச்சு, சூரபத்மன் இருக்கக்கூடிய இடத்த சொல்லி அவனை அழிக்கிறத பற்றி ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அப்பத்தான் அறிமுகம் கிடைக்கிறது. அப்பத்தான் இந்த சம்பாதி முருகப்பெருமானை வணங்குகிறான். எனது சகோதரனுக்கு உண்டான காரியங்களை என்னால் செய்ய முடியல, அந்த காரணத்தினால தான் இந்த மலைக்கு வந்து தவம் இருக்க சொல்லி ராமபிரான் என்னை பணித்திருக்கிறார். ராமபிரான் இந்த மலைக்கு போக சொல்லி சொல்லியிருக்கார். இந்த மலையில 1000 ஆண்டுகளாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், தவம் செய்து கொண்டிருக்கிறேன். முருகா, உன்னுடைய அனுகிரகம் இப்போதுதான் கிடைத்திருக்கிறது. எனக்கு நீதான் சகலத்தையும் அருள வேண்டும், முக்தியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார் சம்பாதி. ஒரு முக்திங்கிறது நமக்கு கிடைச்சாச்சு. முக்தினா மோட்சம்னு அர்த்தம். இந்த மோட்சம் கிடைச்சாச்சுன்னா சகல பாவங்களும் நம்மை விட்டு அகன்றுவிடும். எல்லா பாவமும் நம்ம விட்டு போயிடும். ஆனால் அவர் என்னோட அண்ணனுக்கு காரியம் பண்ணலையே, நான் அந்த காரியத்தை செய்யலையே, இந்த காரியத்தை செய்யலையே, எதுவுமே கிடையாது. எல்லாமே ஜீரோ பண்ணிவிடும். எது? முக்திங்கிறது. முருகப்பெருமான் என்ன பண்ணுறார்? இந்த சம்பாதிக்கு முக்தியை கொடுக்குறார். முக்தியை கொடுத்தாச்சுன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு, உன் மனசில் எந்த குறையும் கிடையாது. இதனால தான் என்ன பண்ணார் ராமபிரான் அப்போதே சொன்னார், நீ அந்த மலையில் போய் கஜமுக பர்வதத்துக்கு போய் நீ தவம் இரு, உரிய காலத்தில் உனக்கு பதில் கிடைக்கும்னு சொன்னார் இல்லையா? அந்த பதில் தான் இந்த பதில் முருகப்பெருமான் சொன்னது. இந்த பதில் இங்கே கிடைச்சு முருகப்பெருமானோட அனுகிரகத்தோட முக்தியும் கிடைத்தது சம்பாதிக்கு. அதன் பிறகுதான் கழுகுமலை.
இங்கே முருகப்பெருமான் கோவில் கொண்டிருக்கிறார். இங்கே தங்கின காரணத்தினால இங்கே கோவில் கொண்ட முருகன் தான் கழுகாச்சலமூர்த்தி. இந்த கழுகாச்சலமூர்த்தி கோவிலுங்கிறது குடைவரை கோவில். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அடிவாரத்தில் கைலாசநாதர், மேலே கழுகாச்சலமூர்த்தி, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோவில். சமணப்படுக்கை என்று சொல்லப்படக்கூடிய சமண மதம் தொடர்பான சிற்பங்கள் இங்கே அதிகம் காணப்படுகின்றன. எப்படி மகாராஷ்டிரத்தில் எல்லோரா அப்படின்னு சொல்கிறோமோ, அதாவது சிற்ப வேலைகள் அதிகம் காணக்கூடிய இடத்த எல்லோரான்னு சொல்லி நம்ம வியந்து வியந்து அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக அதை நம்ம பார்க்குறோம். அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் எல்லோரா என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு இந்த கழுகுமலையானது சிற்பங்களின் தொகுதியாக மிக அற்புதமாக இன்றைக்கு காணப்படுகிறது. இந்த கழுகுமலைக்கு போனீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒவ்வொன்றும் அத்தனை அற்புதமாக இருக்கும். அத்தனை அற்புதமாக இதை செதுக்கி இருக்கிறார்கள். இந்த கழுகாச்சலமூர்த்தி கோவில் சொன்னேனே, குடைவரை கோவில். இந்த முருகப்பெருமான் ஆலயங்கிறது குடைவரை கோவில். அதனால் இதற்கு கோபுரம் கிடையாது. என்ன கோபுரம்? மலைதான் கோபுரம், மலைதான் விமானம். இங்கே பிரகாரம் கிடையாது. பிரகாரம் கிடையாதுன்னா என்ன பண்ணணும்? மலையை சுற்றி வந்தால்தான் கழுகாச்சலமூர்த்தியை வலம் வந்த பலனானது நமக்கு கிடைக்கும். ரொம்ப அற்புதமான மலை இந்த கழுகாச்சலம். கழுகாச்சலமூர்த்தி அப்படிங்கிற இந்த மூர்த்தியினுடைய சிறப்பு அத்தனை சிறப்புகள். இந்த கழுகாச்சலமூர்த்தியின் மகிமைகளை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியிலும் காணலாம். நன்றி, வணக்கம்.